Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, weight லாஸில் டே 15 பார்க்குறோம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. காலையில் நட்ஸு ஜூஸ் குடித்தாச்சு. இந்த நட்ஸு ஜூஸில் பாதாம், முந்திரி, வாளி விதை, அத்திப்பழம், பேரிச்சை இதையெல்லாம் நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சி நல்லா அரைச்சிட்டு அப்படியே எடுத்து குடிச்சிருவேன். பசங்களுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வடிகட்டிட்டு கொடுப்பேன். அப்போ தான் குடிப்பாங்க, இல்லாட்டி குடிக்க மாட்டாங்க. காஃபிக்கு பொதுவாக அவங்களுக்கும் காலையிலலாம் இதை கொடுத்து பழக்கியாச்சு. காலையில் டிஃபனு இட்லி, கத்திரிக்காய் சட்னி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆம்லெட்டு, பயிறு வேக வச்சுருந்தேன், அதையும் கொஞ்சம் கொடுத்து சாப்பிட வச்சு ஸ்கூல் கிளப்பி விட்டாச்சு. லஞ்ச் பாக்ஸுக்கு தயிர் சாதம், அதுக்கப்புறம் ஊறுகாய், ஸ்நாக்ஸுக்கு பயிறு வெள்ளை காராமணி வேக வச்சு தாளித்து கொடுத்தாச்சு. இன்றைக்கி வந்து லேட் ஆயிடுச்சு, அதனால திரும்பவும் ரிப்பீட் ஆயிடுச்சு. தயிர் சாதம், பொரியல் எதுவும் வைக்கலை, இதுவே போதும் அப்படின்ட்டு போயிட்டாங்க. தயிர் சாதம் தான் வேணும், லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லவும் எங்களுக்கு தயிர் சாதமே கொடுங்கன்னு சொன்னாங்க. நமக்கும் ஈஸி தான்னு சொல்லி தயிர் சாதமே ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் போன வாரம் வாங்கின காய் தான் அப்படியே இன்னும் இருக்குது. செஞ்சாலும் ரிப்பீட்டு தான் ஆகும். அதை வச்சு வேறு என்ன செய்கிறதுன்னு தெரியல. யோசி யோசின்னு யோசிச்சுட்டே தான் இருக்கும் இது வரைக்குமே. ஸ்கூல் தாட்டி விட்டதுக்கப்புறம் வந்து வெயிட் செக் பண்ணி பார்த்தோம். வெயிட் பார்த்திங்கன்னா 72,900க்கு வந்துட்டேன். பிரியாணி சாப்பிட்டு 73,200க்கு போய் திரும்ப 72,900க்கு வந்தாச்சு. இதுவே போதும். வாயை கட்டுப்படுத்தி பிரியாணி தோசையெல்லாம் சாப்பிடாம இருந்திருந்தோம்னா இந்நேரம் நம்ம 72 முடிச்சிருக்கலாம். பரவாயில்ல, சாப்பிட்டும் நம்ம வந்து வெயிட் லாஸ் தொடர்ந்துட்டுருக்கோம். தொடர்ந்து பண்ணலாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணிடுங்க, லேட் பண்ணாதீங்க. ஓவர் வெயிட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நிறைய நிறையா சாப்பிட்றத அளவை கொஞ்சம் கட்டுப்படுத்துனீங்கனாலே போதும். சாப்பிடாம இருந்து டயட் இருந்து நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. நான் வந்து மீதம் இருந்த தயிர் சாதம் எடுத்துக்கிட்டேன் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. அதுக்கப்புறம் வேக வச்ச பயிர் எடுத்துக்கிட்டேன். ஒரு டம்ளர் டீ, சர்க்கரை கொஞ்சம் கம்மியாக. தங்கச்சி வந்திருந்தா அதனால் அவளும் நானும் போட்டு குடிச்சிட்டோம். எனக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த பயிர் மட்டும் வேக வச்சு பவுல் ஃபுல்லாக எடுத்துக்கலான்னு தான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். பசங்களுக்கு ஸ்நாக்ஸு கொடுக்கவும் தீர்ந்து போச்சு. அதனால் இவ்வளோ தான் இருந்தது. இதை எடுத்துகிட்டு தயிர் சாதம் மீதம் இருந்ததையும் போட்டு சாப்பிட்டாச்சு. நமக்கு தான் கொஞ்சமாக சாப்பிட்டா பத்தாதே, அதனால் ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிட்டு பழமை பேசிட்டு உக்காந்துருந்தோம். வந்தாலே உருப்படாது, நான் வந்தாலே உருப்படாதுன்ட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டு கிடந்தோம். நான் வந்தால் என்ன, எனக்கு போட்டு கொடுத்துட்டு நீ வாட்டுக்கு கம்முனு இரு, நீ ஏன் குடிக்கிற அப்படின்னு சொல்லி என்னை திட்டிகிட்டு இருந்தா. சரின்னு சொல்லிவிட்டு நானும் குடிச்சிட்டு பயிர் வந்து சாப்பிட்டுட்டே இருந்தேன்.
உங்கள் வீட்டில் உங்கள் உடன்பிறப்பில் யார் உங்களைய இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணுவா அப்படின்றத சொல்லுங்கள். லஞ்சுக்கு திரும்ப தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டேன். அவங்க வந்து வேர்க்கடலை வேக வச்சு வச்சுருந்தாங்க. அதை பார்த்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறமா 2 செவ்வாழைப்பழம் எடுத்து வச்சுருந்தேன் சாப்பிட்லான்னு. அவகிட்ட தான் வாங்கி வச்சுருந்தேன். எங்கள் வீட்டில் பப்பாளி பழம் இருந்தது, பப்பாளி பழுக்கலை, அதனால கிளம்பிட்டேன் அங்கே போய் சாப்பிட்டுக்கலான்ட்டு. அதுவும் இல்லாமல் நைட்டி வேறு கொண்டுட்டு போயிருந்தேன் மேல் தையல் ஓட்டலான்னு. என்னோடய தையல் மிஷினில் தையல் விழுகலை, சர்வீஸுக்கு கொண்டு போயிட்டாங்க. அதனால் அங்கே போனேன். அங்கேயும் ஒரு நைட்டி தான் அடித்தேன், திரும்ப அடிக்கலை. அங்கேயும் தையல் வந்து விழுகலை. அதனால் அப்படியே விட்டுருங்க, ரொம்ப ரிப்பேர் பண்ணி விட்றாதீங்க அப்படின்னு சொல்லவும் அப்படியே வச்சுட்டேன். நவாப்பழம் இருந்தது, அது மண்ணையை பிடிச்சது, இது வேண்டாம் அப்படின்ட்டு திரும்பவும் டிவி ஸ்டாண்ட்லேயே வச்சுட்டேன். அங்கே போய் இன்றைக்கி அவளை டிஸ்டர்ப் பண்ணலான்னு போனால் அவள் அவ பாட்டுக்கு வேலை பார்த்துட்ருக்குறா. வீடு தொடச்சிக்கிட்டு துணி துவைச்சி அலசிக்கிட்டு என்னமோ பேசுகிற அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருந்தா. நானும் சிரிச்சுக்கிட்டே சாப்பிட்டு வந்துட்டேன். ஈவினிங் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு. கிருத்திகை, செவ்வாய்க்கிழமை கிருத்திகை, இதனால் சாமி கும்பிட்டாச்சு. திரும்பவும் எனக்கு வந்து தலை வலிக்குது, டீ போட்டு கொடுன்னு சொல்லி அக்கப்போர் தாங்க முடியல. சரி வா டீ தானே குடிக்கலாம் வா போகலான்னு சொல்லி டீ போட போயிட்டோம். பின்னாடியே நாய்க்குட்டி பூனைக்குட்டி சுற்றிட்டு அலையிற மாதிரி என் பின்னாடியே தான் அலைஞ்சா. டீ வேணுமான்னு சொல்லு, அப்போனா தான் நான் போட்டு கொடுப்பேன்னு சொன்னேன். ஆமாக்கா அப்படின்னா. அப்புறம் 2 பேருமே சேர்ந்து டீ போட போயிட்டோம். என்னோடய வெயிட் லாஸில் இதெல்லாம் வரும். சீட் பண்ணியும் வெயிட் லாஸ் வீடியோ வரும். அதுக்கப்புறம் டீ குடிப்பேன், காஃபி குடிப்பேன், பன்னு சாப்பிடுவேன், வடை சாப்பிடுவேன், அதை சாப்பிடுவேன், இதை சாப்பிடுவேன், எல்லாம் சாப்பிடுவேன். வெயிட் லாஸும் நடக்கும். வெயிட் லாஸ் ஆகிற மாதிரி நான் பார்த்துக்குவேன் டயட்டை. ஒரு நேரம் ஜங்க் ஃபுட்டு இந்த மாதிரி உணவு கட்டுப்பாடு இல்லாமல் போனால் ஒரு நேரம் கட்டுப்பாடாக சாப்பிட்டு எப்படியோ பேலன்ஸ் பண்ணி கொண்டு வந்துடுறது. நான் என்ன வேலை செய்கிறேன் அப்படின்றதையும் கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் பண்ணுவேன். அதனால் வீடியோ பிடிச்சிருந்தா பாருங்கள், இல்லாட்டி வேண்டாம். டீ வந்து 2 பேரும் குடிச்சிட்டோம். ஆளுக்கு ஒரு டம்ளர் சூடாக இஞ்சி தட்டி போட்டு நல்லா மணக்க மணக்க குடிச்சிட்டோம். பொறுமையாக குடிச்சிட்டு டீ குடித்தோன்னா தலைவலி போயிடுச்சு அப்படின்ட்டு போயிட்டா. சரி போடின்ட்டு நானும் வெளியில் வாக்கிங் போக வந்துட்டேன். ஈவினிங் வந்து வாக்கிங் போக முடியல. அதனால் போர்ட்டிகோலேயே 5000 ஸ்டெப் முன்னாடியே நடந்து முடிச்சிட்டேன். எக்ஸசைஸ் எதுவும் செய்யலை. தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு 2 லிட்டர் தான் குடிக்க முடிஞ்சுது. இப்போ என்னமோ 2 லிட்டர் தான் குடிக்க முடியுது. தண்ணி தண்ணின்னு தண்ணியை பற்றி பேசி என்னால் அதிகமாக குடிக்கவே முடியல. அதே மாதிரி குடிக்கும்போது வீடியோவும் எடுக்கவும் முடியல. மடக்குன்னு எடுத்து குடிச்சிட்டு வந்துடுறேன். செல்லு சார்ஜ் ஏறிட்டுருக்கும். அப்படி இல்லைன்னா ஞாபகம் இருக்கிறதில்ல. சாப்பிட்றதே ஒவ்வொரு நேரம் மறந்துடுறேன்.
அவ்வளோதான். நைட்டு அடுத்து சாப்பாட்டுக்கு போயாச்சு. நைட்டு பாத்திரம் எல்லாம் விளக்கி தேய்ச்சி எடுத்து வச்சுட்டு சாப்பிட்றதுக்கு போவங்களும் மணி 8க்கு மேலே ஆயிடுது. இதுதான் என்னோடய வாக்கிங் ஸ்டெப். 5017 நடந்தாச்சு. பப்பாளி பழம் பாதி பழம் எடுத்து சாப்பிட்டேன். நைட் டயத்தில் சாப்பிட்டோம், மூக்கு கர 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 கரன்னு இருந்துச்சு. பழங்கள் ஐட்டம் சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா மதிய டைம் இல்லாட்டி காலையிலேயே சாப்பிட்ருங்க. சளி பிடிக்கிற மாதிரி இருந்து வந்துடும். அதனால் நீங்கள் வந்து காலையில் டயத்தில் சாப்பிட்டுக்கோங்க. அப்படி இல்லை எனக்கு பரவாயில்ல ஓகே அப்படின்னா நீங்கள் எந்த நேரம் வேணுமா சாப்பிட்லாம். ஆனால் ஒரு நேரம் சாப்பாடாக சாப்பிடுங்க. Evening snack, mid morning snacks இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டத்துக்கு எடுத்துக்காதீங்க. ஒரு நேரம் சாப்பாடு, பழம், அப்படி இல்லாட்டி காய்கறி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வெயிட் லாஸ் நல்லாகும். நம்ம எங்கிட்ட சீட் பண்ணுறோம், ஆனால் ஏதோ பண்ணுறோம், மொத்தத்தில் வெயிட் லாஸ் ஆகுது. டெய்லியும் வெயிட் செக் பண்ணிகிட்ருக்கேன். ஏதோ எனக்கு ஏறி நிற்கும்போது மனசு சந்தோஷமாக இருக்குது, ஏன்னா வெயிட் லாஸ் ஆகுது. அதனால எப்படியோ ஒரு வழியாக டின்னர் சாப்பிட்டு முடிச்சுட்டு மருதாணி வைக்க கிளம்பிட்டேன். 2 நாளாக ஆசைப்பட்டு அரைச்சி வச்ச மருதாணியை வைக்கவே முடியல. இன்றைக்கி கொடாப்பாக கையில் வச்சுட்டு வட்டமாக சுற்றி வச்சாச்சு. வச்சுட்டு போய் படுத்துட்டு பெட்ஷீட்டெலாம் மருதாணியாக ஆயிடுச்சு. அவ்வளோவா என்னமோ தெரியல, மருதாணி செவக்கலை. புளி போட்டிருந்தா நல்லா செவந்திருக்குமோ என்னமோ. நான் லெமன் ஊற்றிட்டேன், போதும் இந்த அளவுக்கு செவந்திருக்கு அப்படின்ட்டு மனசு தேத்திக்கிட்டேன். புளி போட்டால் பித்தம் இருந்ததுன்னா மேலே புல்லாம் கரேர்னு ஆயிரும்ன்ட்டு நான் வந்து லெமன் ஊற்றிட்டேன். ரொம்ப நாளாக ஆசையாக இருந்தது, அது வேலி போட்டு வச்சுருந்தாங்க. இன்றைக்கி வேலி எடுத்து விடவும் பிடுங்கிட்டு வந்து அரைச்சாச்சு. நீங்கள் வந்து மருதாணி வச்சிங்கன்னா கோணு வைப்பீங்களா, இல்லை மருதாணி அரைச்சி இந்த மாதிரி கொடாப்பு வைப்பீங்களா அப்படின்றத சொல்லுங்கள். காலையில் எந்திரிச்சோன்னே இது எனக்கு இதான் மொதல் வேலை. இன்னும் கழுவலை, உதுத்து விட்டுட்டு செவந்திருக்கா அப்படின்றத வீடியோ பிடிச்சிருந்தேன். உள்ளங்கையில் செவக்கலை, மற்றபடி விரல் பக்கம் செவந்திருக்கு நல்லா. இந்த அளவுக்கு செவந்ததே போதும் அப்படின்ட்டு கையை கழுவிட்டு போயிட்டேன். இப்படி தான் என்னோடய வெயிட் லாஸ் இருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுறதோட வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களை தேடி வரும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்றைக்கி என்ன சாப்பிட்டேன், எவ்வளோ வாக்கிங் போனேன், வெயிட் என்ன, தண்ணி எவ்வளோ குடித்தேன், எக்ஸசைஸ் செஞ்சேனா அப்படின்றதெல்லாம் வீடியோ எடுத்து ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்ததுன்னா பாருங்கள். பாய், thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். எழுதிட்டு ஃபாலோ பண்ணுவேன், இல்லாட்டி ஃபாலோ பண்ணிவிட்டு எழுதி முடிப்பேன்.